Continuous tense, தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய செயல்களை கண்டினியூஸ் டென்ஸில் நம்ம சொல்லுவோம். எழுதி கொண்டு இருக்கிறேன், நான் எழுதி கொண்டு இருக்கிறேன், நாங்கள் கவனித்து கொண்டு இருக்கிறோம். இப்படி கொண்டு அப்படின்னு வரக்கூடிய அந்த சொல் வருது இல்லைங்களா, ரைட்டிங், எழுதி கொண்டு, அதை கண்டினியூஸ் டென்ஸில் சொல்லுவோம். இது நம்ம பார்த்துருந்தோம். Okay, continuous present tense. I am writing, நான் எழுதி கொண்டிருக்கிறேன். You are writing, நீங்கள் எழுதி கொண்டிருக்கிறீர்கள். He is writing, அவன் எழுதி கொண்டிருக்கிறான். இப்போ இதில் ஏன் ஈஸ் வருதுன்னு சொல்லியிருந்தோம்? ஏன்னா subject singular. He is, she is, it ஈஸ்ன்னு வரும். We are, you are, they are இதெல்லாம் ப்ளூரல், அதனால் அதில் ஆர் வருது. இதில் நான் எழுதி கொண்டு இருக்கிறேன், I am writing, நான் எழுதி கொண்டு இருக்கிறேன். நான் எழுதி கொண்டு இருக்கவில்லை, இல்லைன்னு எப்படி சொல்கிறது? அந்த பி வெர்புக்கு பக்கத்தில் நாட் போடணும். ஆம் அப்படிங்கிற வெர்புக்கு பக்கத்தில் நாட் போடணும். இங்கே பாருங்கள், ஐ ஆம் நாட், நான் இருக்கவில்லை. ஐ ஆம் not writing, நான் எழுதி கொண்டு இருக்கவில்லை. You are not, நீங்கள் இருக்கவில்லை. You are not writing, நீங்கள் எழுதி கொண்டு இருக்கவில்லை. ஸோ இப்படி ஐ ஆம் not தனியாகவும் சொல்லலாம், ஐ ஆம் not writing சேர்த்தும் சொல்லலாம். ஐ ஆம் நாட், நான் இருக்கவில்லை. ஐ ஆம் not writing, நான் எழுதி கொண்டு இருக்கவில்லை. You are not, நீங்கள் இருக்கவில்லை. You are not writing, நீங்கள் எழுதி கொண்டு இருக்கவில்லை. He is not, அவன் இருக்கவில்லை. He is not writing, அவன் எழுதி கொண்டு இருக்கவில்லை. இது வந்து கண்டினியூஸில் ப்ரெசண்ட்டு. பாஸ்ட்டுக்கும் அதே தான். வாஸ் வேர், I was நான் இருந்தேன், ரைட்டிங் எழுதி கொண்டு, I was writing நான் எழுதி கொண்டிருந்தேன். We were நாங்கள் இருந்தோம், ரைட்டிங் எழுதி கொண்டு, we were writing நாங்கள் எழுதி கொண்டிருந்தோம். வாஸ் வேர்க்கு பக்கத்தில் நாட்டு போடுங்க, முடிஞ்சு. I was not, நான் இருந்ததில்லை. இங்கே பாருங்கள், I was not, நான் இருந்ததில்லை, ரைட்டிங் எழுதி கொண்டு, I was not writing, நான் எழுதி கொண்டு இருந்ததில்லை. We were not, நாங்கள் இருந்ததில்லை, ரைட்டிங் எழுதி கொண்டு, we were not writing, நாங்கள் எழுதி கொண்டு இருந்ததில்லை. ஃபியூச்சர் டென்ஸில் வில்லுக்கு பக்கத்தில் நாட் போடணும். I will be, நான் இருப்பேன், ரைட்டிங் எழுதி கொண்டு, I will be writing, நான் எழுதி கொண்டு இருப்பேன். வில்லுக்கு பக்கத்தில் நாட்டு போடுங்க. I will not be, நான் இருக்க மாட்டேன். I will not be writing, நான் எழுதி கொண்டு இருக்க மாட்டேன். எல்லாத்துக்கும் will be தான் வரும். I mean will not be. We will not be, நாங்கள் இருக்க மாட்டோம், எழுதி கொண்டு, we will not be writing, நாங்கள் எழுதி கொண்டு இருக்க மாட்டோம். It will not be, அது இருக்காது, ரைட்டிங் எழுதி கொண்டு, சேர்த்து படிங்க. It will not be writing, அது எழுதி கொண்டு இருக்காது. இப்படி அந்த பி வெர்புக்கு பக்கத்தில் நாட்டு போடுறதுனால ஈஸியாக நம்ம இல்லைன்னு சொல்லிட முடியும். I am நான் இருக்கிறேன், I am not நான் இருக்கவில்லை, I was நான் இருந்தேன், I was not நான் இருந்ததில்லை, I will be நான் இருப்பேன். இங்கே பாருங்கள், I will be நான் இருப்பேன், I will not be நான் இருக்க மாட்டேன். இப்படி வந்து நம்ம இல்லைன்னு சொல்கிறது எப்படின்னு பார்த்தோம். இதில் எப்படி இதில் எப்படி மற்ற வெர்பெல்லாம் போட்டு இப்போது I will not be writing, நான் எழுதி கொண்டு இருக்க மாட்டேன். I will not be coming, நான் வந்து கொண்டு இருக்க மாட்டேன். You will not be coming, நீங்கள் வந்து கொண்டு இருக்க மாட்டீர்கள். இப்படி வெவ்வேறு வெர்பை போட்டு நம்ம இல்லைன்றதை நம்ம சொல்ல முடியும். அடுத்த கிளாஸில் எப்படி கேள்வி அமைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இது நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வாங்க. Thank you.